ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். நீங்கள் எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நீங்கள் எல்லாம் நல்லபடியாக இருக்க நான் கடவுள்கிட்ட வேண்டிக்கிறேன். ஒடிசா மெம்பர் எல்லாருக்குமே ஜெய் ஜெகநாத் நமஸ்கார். எனக்கு நீங்கள் சப்போர்ட் பண்ணுங்கள். நீங்கள் சப்போர்ட் பண்ணால் எனக்கு கொஞ்சம் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். என்னோட வீடியோ நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா ப்ளீஸ் லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள் கைஸ். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நேற்று நிறைய பேர் நேற்று சொல்லியிருந்தீங்க, உங்கள் வீட்டு வாசல் ரொம்ப அழகாக இருக்குது ஜெயா, நீ வந்து நம்ம தமிழ்நாட்டு ஸ்டைல் மாதிரி வந்து கோலம் போட்டு மஞ்சள் குங்குமம்லாம் வச்சா சூப்பராக இருக்கும் ஜெயா அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. எனக்கும் ரொம்ப ஆசை அந்த மாதிரிலாம் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு. நம்ம வந்து கோலம் வந்து ஒரு வருஷத்துக்கு போடக்கூடாது. ஏன்னு பார்த்தீங்கன்னா மாமனார் வந்து இறந்துட்டாங்கல்ல, அதனால அந்த ஒரு வருஷத்துக்கு, ஏன்னா இங்கே வந்து நம்ம ஊரில் மார்கழி மாதம்னு ஷார்ட்டில் ஆகலை. இப்போ தான் நேற்று கார்த்திகை தீபம் அப்படின்னு சொல்லு, நேற்று கார்த்திகை தீபம் 3 நாள் விளக்கு போடுவாங்கன்னு நினைக்கிறேன். அதில் ஃபஸ்ட் நாள் நேற்று போயிடுச்சு, இன்றைக்கி 3 நாள் இருக்குதுன்னு நினைக்கிறேன். நம்ம ஊரில் வந்து கார்த்திகை தீபம் அப்போல்லாம் கோலம் போட்டு தீபம்லாம் வச்சு ஏற்றுவோம். இங்கே கார்த்திகை தீபம் வந்து முன்னாடி மாதமே முடிஞ்சிருச்சு. இப்போ வந்து மார்கழி மாதம் தான் இது வந்து ஸ்டார்ட் ஆகுது. இப்போ வந்து நடக்கிறது வந்து ஒடிசாவில் வந்து மார்கழி மாதம். ஆனால் நம்ம தமிழ்நாட்டில் வந்து அது கார்த்திகை மாதமே. இப்போ நம்ம தமிழ்நாட்டில் எப்படி தை, சித்திரை, வைகாசி, ஆனி, ஆவடி, புரட்டாசி, ஐப்பசி, கார்த்திகை, மார்கழி, தை, பங்குனி அந்த மாதிரி தமிழுக்கும் டேட் இருக்குது. தமிழ் மாதம் இருக்குல்ல, அதே மாதிரி இங்கிலீஷில் ஜனவரி பிப்ரவரி இருக்குதுல்ல. இங்கே வந்து இங்கிலீஷ் எப்படின்னா ஜனவரி பிப்ரவரி அது வந்து சேம் தான். இங்கிலீஷ் வந்து இங்கே சேம் தான், ஜனவரி பிப்ரவரி சொல்கிறது வந்து அது இங்கே கரெக்டு தான். ஆனால் நம்ம தமிழ் மாதம்னு இருக்குல்ல, அந்த தமிழ் மாதம் வந்து கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். அது எனக்கு வாயில் வராது, புரியாது. ரெண்டு தான் தெரியுமே. மார்கழி உண்மையாலுமே எனக்கு வாயில் அந்த மாதம் சொல்கிறதுமே வராது. ஒடிசாவில் அந்த மாதிரி மாதம் தனியாக இருக்குமே. அதுக்கப்புறம் கிழமை வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஊரில் வந்து திங்கள், செவ்வாய், புதன், வியாழன், வெள்ளி. அந்த நான் வந்து உங்களுக்கு ஒன்று ஒன்றா சொல்கிறேன். இப்போ நம்மளுக்கு வந்து ஞாயிற்றுக்கிழமைனா இங்கே வந்து ஒடிசாவில் வந்து ரவிவார் அப்படின்னு சொல்லுவாங்க. திங்கக்கிழமைக்கு வந்து சோம்வார் அப்படின்னு சொல்லுவாங்க. செவ்வாய்க்கிழமைக்கு வந்து மங்களவார் அப்படின்னு சொல்லுவாங்க. புதன்கிழமைக்கு வந்து புதுவார் அப்படின்னு சொல்லுவாங்க. வியாழக்கிழமைக்கு வந்து குருவார் அப்படின்னு சொல்லுவாங்க. வெள்ளிக்கிழமைக்கு வந்து சுக்குருவார் அப்படின்னு சொல்லுவாங்க. சனிக்கிழமைக்கு வந்து சனிவார். இது ரெண்டுத்துலேயும் என்ன டிஃப்ரெண்ட்டுன்னு பார்த்தீங்கன்னா, சனிக்கிழமை நம்ம இங்கே வந்து சனிவார் அப்படின்னு சொல்லுவோம், புதன்கிழமைக்கு வந்து புதுவார் சொல்லுவாங்க. அது ரெண்டு மட்டும் தான் நம்ம தமிழ் இது மாதிரி இருக்கும். மற்றபடி எல்லாமே இந்த ஒடிசா இதில் தான். அதுக்கப்புறம் என்னென்னு பார்த்தீங்கன்னா நாட்கள் அந்த மாதிரி கிழமை அந்த மாதிரி 1 2 உங்கள் எல்லாருக்குமே தெரியும். ஏக், தோ, தீன், சார், பாஞ்ச் அப்படி தான் சொல்லுவாங்க. அதேமாரி வந்து 10 ரூபாய்க்கு வந்து ஒடிசாவில் வந்து தொஸ்டோங்கா அப்படின்னு சொல்லுவாங்க. 20 ரூபாய்க்கு வந்து குடியேட்டோங்கா அப்படின்னு சொல்லுவாங்க. 30 ரூபாய்க்கு வந்து திரிஸ்டோங்கா, 40 ரூபாய்க்கு சாலிஸ்டோங்கா அப்படின்வாங்க. 50 ரூபாய்க்கு வந்து பச்சாஸ்டோங்கா, அதுக்கப்புறம் வந்து 60 ரூபாய்க்கு வந்து சட்டியட்டோங்கா அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்கப்புறமா வந்து 70 ரூபாய்க்கு வந்து சொத்திரிட்டோங்கா. அம்மா கரெக்டாக என்னன்னு தெரில, சொத்திரிட்டோங்கா நினைக்க ஒரு 2-3 சைடு எனக்கு மறந்துடுச்சு. 100 ரூபாய்க்கு வந்து சொய்ட்டோங்கா அப்படின்னு சொல்லுவாங்க.
200 ரூபாய்க்கு வந்து 200 ଟଙ୍କା, 300 ரூபாய்க்கு வந்து 300 ଟଙ୍କା, 400 ரூபாய்க்கு வந்து 400 ଟଙ୍କା, அதுக்கப்புறம் 500 ரூபாய்க்கு வந்து 500 ଟଙ୍କା அப்படின்னு சொல்லுவாங்க. 600 ரூபாய்க்கு வந்து 600 ଟଙ୍କା, 700 ரூபாய்க்கு வந்து 17 டொங்கான்னு நினைக்கிறேன். 800 ரூபாய்க்கு வந்து 800 டொங்கா. ரொம்ப காமெடியாக இருக்கும் வீடியோ, ரொம்ப இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கும், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா 900 ரூபாய்க்கு வந்து 900 டொங்கா அப்படின்னுவாங்க. 1000 ரூபாய்க்கு வந்து 1000 டொங்கா, 2000 ரூபாய்க்கு வந்து 2000 டொங்கா, 3000க்கு வந்து 3000 டொங்கா, அந்த மாதிரி 5000 அந்த மாதிரி இது பண்ணிக்கிட்டே போகும். 12.5னா 12,000, 12,000க்கு வந்து 12,000 அப்படின்னு சொல்லுவாங்க. நம்ம வந்து 1 லேக்கு 1 லட்சம் அப்படின்னு சொன்னால் இங்கே வந்து குட்ட லக்கியோ குட்ட லக்கியோ அப்படின்வாங்க. தி லக்கியோ தின் லக்கியோ. நம்ம வந்து 3 லட்சம் 4 லட்சம் 5 லட்சம் அப்படின்னு சொல்கிறோம்ல, அது வந்து ஒடிசால எனக்கு டக்குன்னு மறந்து போயிடுச்சு பார்த்தீங்கன்னா. குட்ட லக்கியோ தின்னி லக்கியோ த்ரீ லக்கியோ அந்த மாதிரி சொல்லுவாங்களே. ஓகே, இப்போ வந்து நீங்கள் வந்து கிழமையை பார்த்துருப்பீங்க, அதுக்கப்புறம் மாதமும் பார்த்துருப்பீங்க, அதுக்கப்புறமா இப்போ வந்து காசுமே பார்த்துருப்பீங்க. சாப்பாடுக்கு வந்து நம்ம ஊரில் வந்து ஒடிசாவில் வந்து தமிழில் வந்து சாப்பாடு சாதம் சோறு அப்படின்னு கூட சொல்லுவாங்க. ஒடிசாவில் வந்து சாப்பாடுக்கு வந்து பாத்தோ அப்படின்னு சொல்லுவாங்க. நம்ம ஊரில் வந்து குழம்புக்கு வந்து குழம்பு குழம்பு அப்படின்னு சொல்லுவோம். ஒடிசாவில் வந்து குழம்புக்கு வந்து தொர்க்கரி அப்படின்னு சொல்லுவாங்க. அதே தொர்க்கரினா இப்போ வந்து நம்ம குழம்புக்கு வந்து தொர்க்கரி என்ன குழம்புன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ஒடிசா தமிழ்நாட்டில் வந்து மீன் குழம்புக்கு வந்து ஒடிசாவில் வந்து மச்ச தொர்க்கரி அப்படின்னு சொல்லுவாங்க. கறி குழம்பு சிக்கன் குழம்புன்னு வச்சுக்க மான்ச தொர்க்கரி. இப்போ வந்து நம்ம நாட்டுக்கோழி அப்படின்றோம், நாட்டுக்கோழி குழம்பு அப்படின்னு சொல்கிறோம்ல, அது வந்து ஒடிசாவில் வந்து தேசி குக்குடா தொர்க்கரி. இப்போ வந்து பாய்லர் இந்த மாதிரி சாப்பிடல, அது வந்து ஒடிசாவில் வந்து பாய்லர் தொர்க்கரி, பாய்லர் மான்ச தொர்க்கரி அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் வந்து புளி குழம்புக்கு வந்து தென்தூடி தொர்க்கரி, புளிக்கு வந்து தென்தூடி அப்படின்னு சொல்லுவாங்க, தென்தூடி தொர்க்கரி அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ரசம்லாம் இங்கே சாப்பிட மாட்டாங்க. வச்சா மாங்காய் ரசம், அது எப்போனாவது ஒன் டைம் அவங்களுக்கா தோணுச்சுன்னா வச்சு சாப்பிட்றது தான் மாங்காய் ரசம் அது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா டீக்கு வந்து சா, எல்லாருக்குமே தெரியும் சா தான், அதை நான் சொல்ல தேவையில்ல, சா அப்படின்னுவாங்க. அதுக்கப்புறம் நம்ம தோசை சாப்பிட்றோம்ல, அது வந்து பிட்டா அப்படின்னு சொல்லுவாங்க, பிட்டா அப்படின்னு சொல்லுவாங்க. பிட்டாலே இப்போ தோசையிலே 3 வகையாக சொல்லுவாங்க. தூள் பிட்டா அப்படின்னு சொல்லுவாங்க, சவுள பிட்டான்னு சொல்லுவாங்க, அப்புறம் காலி பிட்டா. அந்த மாதிரி இப்போ நம்ம வந்து ஆப்பம் தோசை ஊத்தாப்பம் அப்படின்னு சொல்கிறோம்ல, அதுக்காண்டு தான் இவங்க வந்து காக்கு କିସଟା ଫୁଲ ତ ନାହିଁ, ମୁଁ କେଟି କରିକି ଦେମି ନାହିଁ ଫୁଲ।
மாமியார் வந்து சங்கு பூ டீ குடிப்பாங்கள்ல, நான் சொன்னதுலேருந்து அவங்களுக்கு கால் கொஞ்சம் பெருசாக வீங்கிட்டு இருந்துச்சு மாமியாருக்கு. அவங்க வந்து குடிச்சதுக்கப்புறம் உண்மையாலுமே சரியாயிடுச்சு. மாமியாருக்கு எப்போ பார்த்தாலும் கால் வந்து வீங்கும். அது வந்து குடிச்சதுக்கப்புறம் மாமியாருக்கு வந்து கரெக்டாக சரியாயிடுச்சு அது. அதுக்கப்புறம் என்கிட்ட சொல்லிக்கிட்டே இருப்பாங்க, அதை வச்சு கொடு வச்சு கொடுன்னு சொல்லிட்டு. டெய்லி அவங்களே டீ குடிக்கிறதுக்கு முன்னாடி அதான் குடிப்பாங்கல்ல. இப்போ வந்து அந்த பூ வந்து முடிஞ்சிருச்சு, அதான் வச்சு கொடுத்தேன்னு கேட்டாங்க. இல்லை சித்தப்பா வந்திருக்காரு. அங்கே பார்த்தீங்களா, சித்தப்பா அவங்க அப்பாவுக்கு தாத்தா இருக்கார்ல, தாத்தாவுக்கு அந்த மாதிரி தான் கால் வந்து வீங்குதான், கால் மூஞ்சி கால்லாம் வீங்குதான். நான் 3 நாள் வச்சு கொடுத்தேனே அவருக்கு அந்த சங்கு பூ டீ கரெக்டாக ஆயிடுச்சு. ஏன்னா டெய்லியும் குடிக்க சொல்லிக்கிறாங்க. நானாக வச்சு கொடுத்தேன், இது குடிச்சு சாப்பிடுங்க நல்லா இருக்கு அப்படின்னு சொல்லி நான் யூடியூப்பில் பார்த்து நான் அவங்கக்கிட்ட சொன்னேனே. ஆனால் தாத்தா வந்து சாப்பிட்டாரு. இப்போ ஓரளவு கால் மூஞ்சிலாம் கொஞ்சம் வத்திருச்சாமாம். இப்போ இன்றைக்கி பூ முடிஞ்சிருச்சு, பூ வரமாட்டுது. டெய்லியும் பறித்து பறித்து இது பண்ணுறதுனால வந்து கேட்டாங்க, இன்னும் வைக்க தரல, இன்னும் வச்சு தரல அப்படின்னு நான் சொன்னேன். ஓகே, இப்போ இதெல்லாம் பார்த்துருப்பீங்க. இப்போ நம்ம வந்து பொரியலுக்கு வந்து பொரியல் அப்படின்னு சொல்லுவோம்ல, எங்கள் பொரியலுக்கு வந்து காண்டோ அப்படின்னு சொல்லுவாங்க, காண்டோ அப்படின்வாங்க. அதுக்கப்புறம் வந்து ஸ்வீட்டுக்கு வந்து நம்ம வந்து ஸ்வீட்டுன்னு சொல்லுவோம், இங்கே வந்து மிட்டா அப்படின்னுவாங்க. இட்லிக்கு வந்து சேம் தான், இட்லி தான் அப்படின்வாங்க. சட்னிக்கு வந்து சட்னி வந்து நம்ம வந்து தக்காளி சட்னிலாம் வச்சு சாப்பிடுவோம்ல, அது வந்து தக்காளி சட்னிக்கு வந்து பிலாத்தி சட்னி. நம்ம வந்து தக்காளி சட்னி, தேங்காய் சட்னி அந்த மாதிரி இட்லிக்கு நம்ம டிஃப்ரெண்ட்டாக வச்சு சாப்பிடுவோம். ஆனால் இங்கே வந்து கஞ்சி சாதத்துக்கு எப்படி சாப்பிடுவாங்க பார்த்தீங்கன்னா, தக்காளி சட்னி அப்படி, தக்காளிக்கு வந்து பிலாத்தின்னுவாங்க. தக்காளி வந்து அடுப்பில் ஹீட் பண்ணி சுட்டு, மிளகாவும் அது கூடயே சுட்டு, லைட்டாக எண்ணெய் ஊற்றி பூண்டு கொஞ்சம் சுட்டு, அதை அப்படி கையாலே மசிச்சு பண்ணுவாங்க. கையாலே மசிச்சு விட்டு அதை சாப்பிடுவாங்கள்ல, அது வந்து அவங்களுக்கு வந்து பிலாத்தி சட்னி அப்படின்னுவாங்க. உருளைக்கிழங்கு சட்னி வந்து நம்ம உருளைக்கிழங்கு சட்னிலாம் பண்ண மாட்டோம், ஒடிசாக்கு நான் சொல்கிறேன். ஆலு சட்னி வந்து அதே மாதிரி தான், அதே ப்ராசஸ் தான். ஆனால் ஹீட் பண்ணுவாங்க அடுப்பில். ஹீட்டு போட்டு மிளகா, பூண்டு, அதுக்கப்புறம் உருளைக்கிழங்கு எல்லாத்தையுமே அடுப்பில் போட்டு ஹீட் பண்ணி அதே மாதிரி சுட்டு அதை இது பண்ணி கஞ்சி சாப்பாட்டுக்கு சைட் டிஷ்ஷாக தான் உண்மையாலுமே டேஸ்ட்டாக இருக்குமே, நல்லா இருக்குமே. அது கூட கொஞ்சம் கொத்தமல்லி எல்லாமே சேர்த்துப்பாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கத்திரிக்காய் இருக்குல்ல, அது வந்து பைங்கோனம் அப்படின்னு சொல்லுவாங்க. அதுவுமே சேம் அதே மாதிரி தான், சேம் ப்ராசஸ் தான். ஆனால் கஞ்சி சாப்பாடு அது கூட வந்து லைட்டாக நம்ம வந்து நல்லெண்ணெய் இருக்குது பார்த்தியா, அது வந்து ஒடிசாவில் வந்து கடுகுல எண்ணெய் தயாரிப்பாங்க. அது வந்து சுருசோ எண்ணெய் அப்படின்னு சொல்லுவாங்க, சுருசோ ஆயில்னு சொல்லுவாங்க. அந்த எண்ணெய் தான் ஊற்றி இது பண்ணுவாங்க. ஆனால் உண்மையாக ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குமே. மீனுக்கு பார்த்துருப்பீங்க மச்சோ, மீன் பேர் வந்து ஒடிசாவில் வந்து மச்சோ. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இது மாடு இருக்குல்ல, மாடுக்கு வந்து கை அப்படின்னு கை சொல்லுவாங்க, குருன்னு சொல்லுவாங்க, ரெண்டுமே சொல்லுவாங்க. ஆடுக்கு வந்து செலி அப்படின்னு சொல்லுவாங்களே, ஆடுக்கு வந்து செலின்னுவாங்க. கோழிக்கு வந்து குக்குடா அப்படின்னு சொல்லுவாங்க, குக்குடா குக்குடா அப்படின்னு சொல்லுவாங்களே. அதுக்கப்புறம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி வந்து வீட்டுக்காரர் கொஞ்சம் வேலை விஷயமா வெளில போகிறாரு. சித்தப்பா கூட தான் போவார்னு நினைக்கிறேன். அவங்க ரெண்டு பேரும் ஏதோ ஒரு வேலை விஷயமா வெளில போகிறாங்கன்னு நினைக்கிறேன். என்ன வேலைன்னு எனக்கு சொல்ல, ரெடி ஆகணும் அப்படின்னு சொன்னார். வந்து தான் ரெடி ஆகுவார். அப்போ கை வலிக்குது.
அதுக்கப்புறம் தண்ணிக்கு வந்து உங்கள் எல்லாருக்குமே தெரியும், தண்ணிக்கு வந்து பானி அப்படி தான் சொல்லுவாங்க. தண்ணிக்கு வந்து பானின்னு தான் சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் காய்கறி பார்த்துடலாமா? இப்போ குழம்பு வகையை பார்த்துருப்பீங்க, அனிமல்ஸ் வகையும் பார்த்துருப்பீங்க. அனிமல்ஸ் வந்து நிறையா இருக்கும். அதுக்கு மேலே யானைக்கு வந்து ஆத்தி அப்படின்னு சொல்லுவாங்க, யானைக்கு வந்து ஆத்தின்னு சொல்லுவாங்க. குரங்குக்கு வந்து மக்கடோ, குரங்குக்கு வந்து மக்கடோ அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் வந்து பன்னி இருக்குல்ல, பன்னி, அதுக்கு வந்து குசிரி அப்படின்னு சொல்லுவாங்க. நாய்க்கு வந்து குக்குரோ அப்படின்னு சொல்லுவாங்க. நாய் இருக்குல்ல டாகு, அதுக்கு வந்து குக்குரோ அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ நீங்கள் வந்து அனிமல்ஸ் வகை பார்த்துருப்பீங்க. இப்போ வந்து காய்கறி வகை போகலாம் வாங்க. காய்கறி வந்து பாதி சொல்லிட்டேன். தக்காளிக்கு வந்து பிலாத்தின்னு சொல்லுவாங்க. மிளகாய்க்கு வந்து மிர்ச்சி, லொங்கான்னு சொல்லுவாங்க நினைக்கிறேன், லொங்கான்னு சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் கோவக்காய்க்கு வந்து குந்திரி அப்படின்னு சொல்லுவாங்க. பாவக்காய் வந்து கரலா அப்படின்னு சொல்லுவாங்களே. கத்திரிக்காய்க்கு வந்து பைங்கோணம் அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இது இருக்குல்ல முட்டைக்கோசு, அதுக்கு வந்து பொந்தாக்கோவி அப்படின்னுவாங்க. காலிஃப்ளவருக்கு வந்து புல்கோவி அப்படின்னு சொல்லுவாங்க. கீரைக்கு வந்து சகுன்னு சொல்லுவாங்க. நம்ம கொத்தமல்லிக்கு வந்து கொத்தமல்லின்னு சொல்கிறோம், அது வந்து கொத்தமல்லிக்கு வந்து தொன்னியா அப்படின்னு சொல்லுவாங்க. கருவேப்பிலைக்கு வந்து புருசுங்கா பத்திரம், கருவேப்பிலைக்கு புருசுங்கா பத்திரம். பாப்பா எந்திரிச்சிட்டா. கக்கா கக்கா பொடிச்சு போ பொடிச்சு போ. பாப்பா கட்டில் தூங்க வச்சுட்டு வந்தான், கீழே விழுந்துருவாதான் சொன்னான். ஈடானோ இடிகானு கக்கா தாக்கோ. பாப்பா தூங்க வச்சுட்டா, எந்திரிச்சிட்டா. அதேமாதிரி நம்ம சின்ன குழந்தைங்க வந்து பாப்பா சின்ன குழந்தைங்க அப்படின்னும்ல. அச்சோ அம்மா, நம்ம வந்து சின்ன குழந்தைங்க வந்து சின்ன குழந்தை அப்படின்னு சொல்லுவோம்ல. சின்ன குழந்தைங்களுக்கு வந்து இங்கே வந்து சுவா மின்னி சுவா அப்படின்னு சொல்லுவாங்களே. இங்கே பாருமா, இங்கே பாரு, மூக்கு ஒழுகுது அவளுக்கு. க்ளீன் பண்ணி விடணும். தண்ணி குளிக்க வைக்கல, தண்ணி சூடு பண்ணி வச்சுக்கிறதுக்கு அப்புறம் தான் குளிக்கணும். வெயில் வந்ததுக்கப்புறம் பாப்பா நான் குளிக்க வைக்கலான்னு இருக்கேன். ஏன்னா இப்போ பார்த்தீங்கன்னா இதாகிடுவா. இங்கே உட்கார், கரெக்டாக உட்கார், கீழே விழுந்துடாதானே. கொஞ்சம் கதை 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 கதைன்னு இருக்கு. எனக்கு இருக்கிற சளி அவளுக்குமே பிடிச்சிக்கிச்சு. ரொம்ப ஒரு மாதிரி கதை கதைன்னு இருக்கிற மேலே ஃபுல்லாக. இங்கே பாரா, நிறைய பேர் கேட்டாங்க, நேற்று நீ டான்ஸ் ஆடல, அழகாக டான்ஸ் ஆடின அப்படின்னு சொன்னாங்க. பேச மாட்டாங்க. நேற்று நீ டான்ஸ் ஆடின, நேற்று நீ டான்ஸ் ஆனதில்ல, அப்போ நிறைய பேர் சொல்லியிருந்தாங்க தெரியுமா, நீ அழகாக டான்ஸ் ஆடுற அப்படின்னு சொல்லிட்டு. இன்னொரு டைம் டான்ஸ் ஆடி காட்டு. அங்கே பாரு, நிறைய பேர் இருக்காங்க பாரு. அத்தைக்கு ஹாய் சொல்லு. ஹாய் அத்தை, ஹாய் சித்தி, ஹாய் அக்கா, ஹாய் ஹன்னி, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இங்கே பாரு, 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 இங்கே பாரு பாப்பா. பார்க்க மாட்றா. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? உங்களை பார்க்க நான் சீக்கிரமாக வரேன்னு சொல்ல. ம் ம் அவங்க தூங்கி எந்திரிச்சிட்டாங்க, இப்போதைக்கு பேச மாட்டாங்க. சரி ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வீடியோ அவ்வளோதான். நாளைக்கு வந்து நான் உங்களுக்கு நாளைக்கு உங்களுக்கு நாளைக்கு நான் நெக்ஸ்ட் வீடியோ நாளைக்கு பார்க்கலாம். நாளைக்கு இன்னும் நிறைய இருக்கும், உங்க எல்லாருக்குமே நான் சொல்கிறேன். இது வந்து இன்ஸ்டாகிராமில் வந்து ஒரு சிஸ்டர் கேட்டிருந்தாங்க. அங்கே வந்து எங்களுக்கு இங்கே இருக்கிற உறவு முறைலாம் சொல்ல சொல்லிருக்கீங்க. அது வந்து நாளைக்கு நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். வீட்டுக்காரர் பக்கத்தில் வச்சு அதை நான் இந்த வீடியோ கூட இந்த விளாக் கூட நாங்கள் ரெண்டு பேரும் வச்சு நான் வந்து தமிழில் சொல்கிற மாதிரி, நான் வந்து ஒடியாவில் சொல்கிற மாதிரி, அவர் தமிழில் சொல்கிற மாதிரி, அந்த மாதிரி தான் நாங்கள் வந்து விளாக் வந்து நாங்கள் திங்க் பண்ணி நாங்கள் ஸ்டார்ட் பண்ண நினச்சோம். ஆனால் அவர் ஒரு வேலை விஷயமா அவர் வந்து கிளம்பிட்டாரு. நான் வீடியோவும் சீக்கிரம் அப்லோட் பண்ணல, அதுக்காண்டி சீக்கிரமாக எடுத்துகிட்டு இருக்கேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நாளைக்கு கண்டிப்பாக நானும் அவரும் விளாக்ல வரோம். நீங்கள் சப்போர்ட் பண்ணுங்கள். பாய் ஃப்ரெண்ட்ஸ், நாளைக்கு வீடியோ பார்க்கலாம். வீடியோ பிடிச்சிருந்தா ப்ளீஸ் லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.